உங்களுடைய மொபைல் ஃபோனை குழந்தைகள்கிட்ட கொடுத்து விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணுறீங்களா அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்காக தான். இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான தகவல். அதாவது தேனி மாவட்டத்தில் ஒரு தம்பதி என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய மொபைல் ஃபோனை குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணும் விளையாண்டது மூலமாக கிட்டத்தட்ட 23 லட்சம் ரூபாய் வந்து பறிபோயிருக்கு. இந்த ஸ்கேமை பற்றின டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் தோழா கார்த்திக். தேனி மாவட்டம் தேவாரம் பகுதியில் இருக்கிற ஒரு நபர் வந்து தன்னோட குடும்பத்தோட ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அதாவது கூட மனைவி கணவனும் சேர்ந்து தனித்தனியாக தொழில் பண்ணுறாங்க. அதை நல்லா சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாதிச்ச பணத்தை வந்து தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க. அதை ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி நிறைய யூசேஜ்லாம் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய எப்பயும் போல் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் தான் அதுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி ஜிபே, ஃபோன்பேனா எல்லாரோட மொபைல் ஃபோன்லையும் சர்வசாதாரணமாக இருக்குது. அப்படி இருக்கிற மொபைல் ஃபோனை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே தன்னுடைய பிள்ளை வந்து மொபைல் ஃபோன் விளையாட கேட்குது அப்படின்றனால சின்ன பிள்ளைகள் உடனே சரி விளையாட கேட்குதுன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோனை கொடுத்துட்றாங்க. அந்த மொபைல் ஃபோனையும் கொடுத்துட்றாங்க. அந்த மொபைல் ஃபோனை குழந்தைகளும் விளையாட ஆரம்பிக்குதுங்க. சரிங்களா? இப்படியே நாள் கொஞ்ச நாள் ரொம்ப நாள் போகுது. போன உடனே ஒரு நாள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய பேங்க் பாஸ்புக்கை கொண்டு போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது தன்னுடைய கணக்குலேருந்து 23 லட்ச ரூபா குறையுது. எப்படா குறையுது அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கி பார்க்குறாங்க. குறிப்பிட்ட 9 பேங்க் கணக்குக்கு வந்து பல தவணையாக பணம் வந்து பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஃபோன் நம்ம கிட்ட தானே இருக்குது. நம்மளை அறியாமல் யார் பாஸ்வேர்டு எப்படி தெரியும், ஓடிபி எப்படி தெரியும்? அப்போ 23 லட்ச ரூபா காணாம போது உடனே இவர் என்ன செய்யணும்னா, தேனி மாவட்டத்தில் உள்ள சைபர் கிரைமில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு அந்த நபர். உடனே போலீஸும் ஆக்ஷன் வேட்டில் இறங்குறாங்க. ஆக்ஷன் வேட்டில் இறங்கி பீகார் மாநிலம் பாட்னாவில் அர்ஜுன் குமார் அப்படின்ற நபரை சந்தேகப்பட்டு அவரை தேடும்போது அவர் வந்து தலைமறைவாக ஆகிறாரு. அப்புறம் அவரை பெங்களூரில் வந்து கைது பண்ணுறாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வருது. அதாவது என்னென்னா, நான் வந்து இந்த பணம் பறிக்கிற கும்பலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நான் வந்து வெறும் சிம் கார்டை மட்டும் போலியான சிம் கார்டை நிறைய வாங்கி கொடுத்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயிலாம் கொடுத்ததாகவும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது நான் மட்டும் செய்யலை, என் நண்பர்கள் நிறைய பேர் இந்த வேலை தான் பண்ணுறாங்க, நானும் இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுக்குறாரு. அப்போ இது வந்து நிறைய இது மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, எப்படி இந்த ஸ்கேம் நடந்தது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வீடியோ கேம் விளையாடும்போது, இப்போ நீங்களும் நானும் ஒரு வீடியோ கேம் விளையாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு சம்திங் ஏதாவது ஒரு ஆக்ஷன் லெவலோ சம்திங் ஒரு உதாரணத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸை வாங்கணும்னா இந்த ஆடை பாருங்கள் அப்படிலாம் வரும். நம்மளும் ஆடை பார்த்தோம்னா நமக்கு அந்த பொருள் கிடைக்கும். வீடியோ கேமில் அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, நம்மள அறியாமலே இந்த ஆடை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளாயிரும். நம்மளும் இந்த ஆடை பார்ப்போம். ஆடு ரன் ஆகிட்டு இருக்கும்போது தெரியாமல் நம்ம டச் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணு அப்படின்னு தான் சொல்லும். சரிங்களா? நம்ம வீடியோ கேம் விளையாடும்போதே நிறைய கேம் அப்ளிகேஷன் தான் நிறைய வரும். அப்போ இந்த குழந்தை விளையாடும்போது என்ன சொல்லிருக்குன்னா, கேம் சம்மந்தமான ஆப்லாம் வரும்போதுனா இந்த பொண்ணும் அந்த சின்ன குழந்தையும் தெரியாமல் அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருச்சு. இந்த பேரண்ட்டுக்கும் வீடியோ கேம் விளையாடுற ஆப் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு பாப்பா அப்படின்ட்டு அவங்களும் தெரியாமல் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை எப்பயும் போல் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்த ஸ்கேம் கிடையாது. இது பல மாதங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போயிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த பணத்தெல்லாம் போயிருக்கேன். இப்போ என்ன இது ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம நிறைய சினிமா படங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து காவல்துறை கொடுத்துட்ருக்கு. எந்த லிங்கையும் டச் பண்ணக்கூடாது, எந்த ஒரு ஆப்பையும் தேவையில்லாத ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை மீறி தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது குழந்தை தெரியாமல் பண்ணிடுச்சு, ஒரு வீடியோ கேம் தான் நினச்சி. அப்போ அந்த கேமில் என்ன இருக்குன்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்ப்ளீட்டாக உங்களோட டேட்டாஸ், ஃபோன் கான்டாக்டு, அதே மாதிரி எஸ்எம்எஸ்ஸை ரீட் பண்ணுறது, லிங்கை அனுப்புறது, லிங்கை டச் பண்ணுறது, அதுவே ஆப்ரேட் ஆகிற மாதிரிலாம் சில விஷயங்கள் அதில் கோடிங்கில் எழுதியிருப்பாங்க போல அந்த ஆப்பில். அப்போ என்ன ஆகுன்னா, ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆப் வழியாக பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, திருடப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போது திருடப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து இவரை வந்து தேனியில் கண்டுபிடிச்ச ஒரு நபர் பெரிய அமௌண்ட் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பல மாதங்களாக 23 லட்ச ரூபா திருடிட்டாங்க. சரிங்களா? உண்மையில் நடந்த சம்பவம். ஓகே, இப்போ இந்த பிரச்சனையில எப்படி தப்பிக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகள்கிட்ட ஃபோனை கொடுக்காம இருக்கிறது தான் சிறந்த வழி. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்றைக்கி வந்து எல்லா பெற்றோரும் வந்து குழந்தைகள் அழுகுது, அடம் பிடிக்குது அப்படின்னு தெரியாமல் கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுத்தாலுமே உங்கள் ஃபோன் உங்கள் கண் பார்வையிட்டு குழந்தைகள் வந்து நகராமல் பார்த்துக்குங்க. என்ன யூஸ் பண்ணுறாங்க, என்ன விளையாடுறாங்க, எது இன்ஸ்டால் பண்ணுறாங்களா நம்மளை அறியாமலா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற பர்சனல் ஃபோனை தவிர்த்துட்டு ஏதாவது புதுசாக குழந்தைகளுக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்துருங்க. ஆக்சுவலாக ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது தான், பட் இருந்தாலும் வேறு வழி இல்லைங்க அப்படின்னா ஃபோனை கையில் கூட ஒரு புதுசாக ஒரு ஃபோனை கூட வாங்கி கொடுத்துருங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஃபோனை கொடுக்காதீங்க. இது வந்து தப்பிக்கிற வழி இல்லை. ஏன்னா நீங்கள் எல்லாருமே காலத்தின் கட்டாயமாக ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து என்கிட்ட ஜிபே இல்லை அப்படின்னு யாராவது ஒரு நபர் சொன்னாங்கன்னா அவர் ஒரு அதிசய பிறவியை தான் பார்க்குற மாதிரி உலகம் மாறிடுச்சு. சரிங்களா? என்கிட்ட வந்து ஒரு ஜிபே கிடையாதுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கிட்டு என்கிட்ட ஜிபே கிடையாதுன்னு சொன்னார்னு வச்சுங்களேன், அவர் ஒரு அதிசய பிறவியை தான் பார்க்குறாங்க நீங்கள் எல்லாருமே. அப்படி காலகட்டத்தில் இருக்கும். அதனால் உங்களுடைய குழந்தைகள்கிட்ட நீங்கள் ஃபோனை கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க. இந்த சம்பவம் அனைத்தும் உண்மைதான், நடந்த சம்பவம் தான். தேனி மாவட்டத்தில் தேவாரம் பகுதியில் நடந்திருக்கு. அவருடைய பேரை மட்டும் நான் குறிப்பிடலை. இது ஒரு செய்தி வந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். சரிங்களா? இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்கள் ஃபோனை வந்து குழந்தைகள்கிட்ட கொடுப்பீங்களோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது மாதிரி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் கொடுக்குறாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தோழா கார்த்திக்.